When you are entering out of your comfort zone. இந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு முதல்ல வெளியில வந்தா தான் உங்களுக்கான பாதையை நீங்க உருவாக்க முடியும். நான் தான் நல்லா இருக்கேனே, எனக்கு என்ன பிரச்சனை, எல்லாம் கரெக்டாக இருக்கேன். சில நண்பர்கள் நம்மகிட்ட சொல்லுவாங்க, நீ இப்படியெல்லாம் கூட செய்யலாம், நீ இப்படியெல்லாம் கூட செய்யலாம், அப்படியெல்லாம் கூட செய்யலாம். நமக்கு எரிச்சல் வரும், என்ன இப்படிலாம் சொல்றான். ஏன்னா நம்மளுக்கு எவ்வளோ டேலண்ட் இருக்குன்னு நமக்கு தெரியறதை விட பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய தெரியுது. இப்போ நம்மகிட்ட ஒரு 1000 ரூபா காசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காசை வச்சுட்டு என்ன பண்ணுறது நமக்கு தெரியாது. அதை ஒருத்தன் காசை வாங்கிட்டு போயிட்டு அந்த 1000த்தை 5000 ஆக்குவான். அப்பதான் தோணும், இந்த காசை வச்சு நம்மளே இதை செஞ்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்மளால் அதை செய்ய முடியும், இதை செய்ய முடியல நமக்கு தெரிஞ்சும் கூட நாம சும்மா இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இருக்கதும் போயிருமோ அப்படிங்கிற பயம். வேண்டாம் வெறுப்பா பிள்ளைய பெற்று காண்டா இருக்கும்னு பேர் வச்ச கதையா, எதுக்கு இதை போய் செய்ய போய் அதை செய்கிறோம் அப்படின்ட்டு. நீங்கள் எப்போ உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வர ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுடைய ரியல் ஸ்ட்ரென்த்தே உங்களுக்கு தெரியும். ஓ, என்னாலா இது முடிந்தது அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய பல விஷயங்கள் உங்களுடைய வழக்கமான நீங்கள் எப்போதுமே இருக்கக்கூடிய சூழலிருந்து வெளியே வந்து உங்களை ஒரு புது சேலஞ்சுக்குள்ள நீங்கள் உள்ள தள்ளிக்கிறப்ப மட்டும்தான் உங்களால் புரிந்து கொள்ள முடியும் நீங்கள் யார் என்று. What kind of a person I am அப்படின்னு நீங்க உங்க கம்ஃபர்ட் ஜோன்ல வச்சு தெரிஞ்சுக்க முடியாது. உங்க கம்ஃபர்ட் ஜோனை தூக்கி வெளியில போட்ட பிறகுதான் உங்களுடைய தவிப்பு என்ன, உங்க டேலண்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க அதை செக் பண்ணி பாருங்க. கடற்கரைக்கு போங்க, ஒரு மீனை கையில பிடிங்க. பிடிச்சிட்டு அந்த மீன் அது வரைக்கும் அது பாட்டுக்கு இப்படி போயிட்டு தண்ணிக்குள்ள அப்படி போகும், அப்படி வரும். நமக்கு ஆச்சரியமா இருக்கும் பார்க்க. அலைக்குள்ள எப்படி நம்ம உள்ள போனோம்னா கீழே கொண்டுகிட்டு போயிருது, ஆனா இந்த மீன் மட்டும் இப்படி போயிட்டு வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா அதோட கம்ஃபர்ட் ஜோன். அந்த மீனை பிடிச்சி கரையில போடுங்களேன், ஒரு மீன் அப்படியே அப்படி சக்கு சக்குன்னு குதிக்கும். மீன் இவ்வளவு உயரம் ஜம்ப் பண்ணுமா அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். இப்போ நான்லாம் இந்த ஊருக்காரன் கிடையாது, இருந்தாலும் நான் பார்த்துருக்கேன், செஞ்சிருக்கேன். கட்டுமாடியிலாம் போனோம்னா மீனை பிடிச்சா அது கரையில போடுறது, அதில் மனுஷனுக்கு ஒரு ஆனந்தம். அது போராடும், போராடி தாண்டி தண்ணிக்குள்ள போய் சர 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 சரன்னு உள்ள போகும். கரையில தூக்கி போட்டா தான் மீனுக்கே தெரியும், தண்ணி இல்லாம கூட என்னால் தம் கட்ட முடியும் அப்படின்னு. நாம நம்மளையே கரையில தூக்கி போடணும். கடலுக்குள்ளே உட்காந்துட்டு நாங்கள் எப்படி நீந்துவோம் தெரியுமா, நாங்கள்லாம் உள்நீச்சல் போவோம் தெரியுமா, நாங்கள்லாம் இது பண்ணுவோம் தெரியுமா. நீங்கள் உங்கள் தரம் என்ன, உங்கள் தகுதி என்ன, உங்கள் விடாமுயற்சி என்ன, உங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நீங்கள் வழக்கமாக எதுவெல்லாம் உங்களால் இயல்பா ரொம்ப பிரச்சனையே இல்லாமல் செய்ய முடியுமோ அதை தாண்டி வெளியே வர நீங்கள் தயாராக இருக்கணும். அந்த தயாராக இருக்க மைண்ட்லாம் தயாராக இருக்கு, ஆனால் அதை செய்யறதுக்கு நமக்கு சொணக்கம். நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், இப்புறம் செஞ்சுக்கலாம், இப்படி நம்ம தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர். ஒழுங்கா இருந்தா போய் இதை செய்கிறேன்ட்டு சம்பந்தம் இல்லாமல் இதை போய் மாட்டிக்கிட்டு இருக்கான். அதுக்காக கண்டதை செய்யுங்க நான் சொல்லவில்லை, பார்க்கறது எல்லாத்தையும் செய்யுங்கன்னு சொல்லவில்லை. நீங்க யாருன்னு உங்களுக்கு முதல்ல தெரியணும்னா உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில வாங்க. உங்களுக்கான பாதை அங்கதான் இருக்கு.